இதை பாருங்கய்யா, இந்த இந்தியாவிலிருந்து நிறைய பணம் சம்பாரிச்சிட்டு கிங் ஃபிஷர்காரன்னு சொல்கிறோம் இல்லையா, அவனுடைய கட்டடம் இதுதான். எவ்வளோ பெரிய கட்டடம் இருக்குது பாருங்க. அதுக்கு மேலே பெரிய தளம். அதில் அது வந்து இது மரங்கள்லாம் முளைச்சிருக்குது பாருங்க, மரங்கரெல்லாம். இது ஒரு கட்டடம். இது அந்த கிங் ஃபிஷர்காரரோட கட்டடம் தான். இது மேலே இது ராக்கெட் வந்து இது ஹெலிகாப்டர் வந்து இறங்க ஹெலிபேட் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆமாம், இது எவ்வளோ பெரிய கட்டடம் கட்டியிருக்கான் பாருங்கள். இப்போ ஆள் இப்போ கிடையாது, இப்போ ஆள் இப்போ கிடையாது. அவர் எங்கே இருக்கார்? இங்கிலாந்து இருக்கார். இங்கிலாந்து கொண்டு வர முடியல பாருங்கள். எவ்வளவோ ஃப்ராடு பண்ணின்னு ஓடிட்டார். இன்னும் யாரும் கொண்டு வர முடியலையே, எந்த அரசாங்கம் கொண்டு வர. அப்போ இங்கிலாந்து அரசாங்கம் தெளிவாக இருக்குது, யாரையும் அந்த திருடர்கள் பூரா அங்கே வந்து இருந்துக்கலாம்னு தெரியுது. அப்புறம் எப்படி இங்கிலாந்துக்காரன் யோகின்னு சொல்ல முடியும்? அப்புறம் இந்த கட்டடம் அவரது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கட்டடம் அவரது தான். எவ்வளோ பெரிய கட்டடம் பாருங்கள். ம் இதே கட்டி ஒரு 10 வருஷம் இருக்குமா ஐயா?
ஆ, இருக்குங்க.
ஆமாம், நவீன தொழில்நுட்பத்தெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க பாருங்களேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ பாருங்கள் என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள்.